குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
நாடு முழுவதும் இன்று Vinayagarchadurthi விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து மற்றும் ஆன்மீக அமைப்புகள் சார்பில் பொது இடங்களில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு படையலிட்டு பூஜைகள் செய்கின்றனர். மக்கள் தங்கள் வீடுகளில் புதிய விநாயகர் சிலை வாங்கி வைத்து பூஜிக்கின்றனர். தமிழகத்தில் அனைத்து கோவில்களிலும் அதிகாலை முதலே விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சிவகங்கை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் தங்க கவச அலங்காரத்தில் விநாயகர் அருள்பாலித்தார். தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். பிற்பகலில் நடக்கும் தீர்த்தவாரிக்கு பிறகு 18 படி அரிசி, 2 படி எள், 6 படி கடலை பருப்பு, 40 தேங்காய், 40 கிலோ வெல்லம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முக்குருணி கொழுக்கட்டை கற்பக விநாயகருக்கு படைக்கப்படும். கோவை புலியகுளத்தில் உள்ள முந்தி விநாயகர் கோவிலில் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள 19 அடி உயர விநாயகர் சிலை ஆசியாவிலேயே மிக உயரமான விநாயகர் சிலைகளில் ஒன்றாகும். அதிகாலையில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு ஹோமம் வளர்க்கப்பட்டது. 50 கிலோ சந்தன காப்பு சாத்தப்பட்டு 2 டன் மலர்களுடன் ராஜ அலங்காரத்தில் விநாயகர் காட்சியளித்தார். இதேபோல் தமிழகம் முழுவதும் அனைத்து கோவில்களிலும் Vinayagarchadurthi விழா களை கட்டியது.